நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனலை நீங்கள் அப்பப்போ வர அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக விளக்கம் கொடுக்க நம்ம விஸ்வ விஸ்வநாத் அவர்கள் இருக்காங்க. அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் Vijay Mahalakshmi. Bye bye.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
TNTV Tamil ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் மகாலட்சுமிங்க. எப்பயுமே ஒரு சிறப்பான ஒரு தலைப்புடன் வருவோம்ல, இன்னைக்கு கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்கு. நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம விஸ்வ விஸ்வநாத் சார் கிட்ட தாங்க பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு டாபிக் எடுத்தோடனே நான் என் நேயர்களுக்கு சொல்லவே இல்லை சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னா ஒரு ரெண்டு பிளேஸ் சொல்லுங்க சார். நீங்க கோயம்புத்தூர்ல
இங்கே நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துலனா, ரொம்ப பக்கத்துலனா ஊட்டி இருக்குது. அப்புறம் இந்த சைடு போனால் ஆனைகட்டி இருக்குது. இதுதான். மற்றபடி நீங்கள் கொடைக்கானல்னா நூற்றம்பது கிலோமீட்டர் போகணும். இந்த பக்கம் வேணால் பொள்ளாச்சி ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு உள்ள.
ஒன் டேல போயிட்டு ரிட்டர்ன் வர மாதிரி இருக்குன்னா நம்ம ஆனைக்கட்டி அண்ட் ஊட்டி இருக்கு சார்.
ஆமாம், வர வரக்கூடிய. ஆமாம் ஆமாம்,
இப்போ மக்கள் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்துங்க சார், இப்போ வந்து ஒரு லேண்ட் வாங்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு கம்மியான ஒரு பட்ஜெட்ல நான் வாங்கணும் அப்படின்னாவே எடுத்தோடனே ஸ்டார்டிங் வந்து ஊட்டி வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஆஹ் ஊட்டியில வந்து பாத்தீங்கன்னா estate, full and full estate வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து லேண்ட் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயத்துக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க.
தள்ளி போய் estate வாங்குவாங்க. ஆமாம், ம் ஃபார்மிங்க்கு விவசாயத்துக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆமாம்,
ஏன் அப்படி வாங்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து கம்மியா இருக்கும்.
ம் ரெண்டாவது அந்த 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 ஆம்பியன்ஸ் வேறு நல்லாயிருக்கும் அங்கே.
நான் அதுல வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்
அதனால
நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன். நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான விஷயம் டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு மெயின் கான்செப்ட் வந்து அங்க இருக்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம்
ஆஹ் அதோட கிளைமேட் அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும் சார். அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வளர்ந்து கொண்டு இருக்க ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஆனைக்கட்டி மேக்சிமம் இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமாம்மா,
ஆனைக்கட்டிக்கு போற வழியிலே வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் சத்தத்தை விட பறவைகள் சத்தங்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமாம்
இயற்கை காதலர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஆனைக்கட்டி தான். ஒருத்தர் ரொம்ப டிப்ரெஷனா இருக்குன்னா ஆனைக்கட்டிக்கு நான் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரப்போ நான் நிம்மதியாயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இப்போ லேண்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க சார். அப்படி சேல் பண்ற லேண்டை வந்து நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. அது வந்து நம்ம எப்படி வாங்கலாம், டிடிசிபி அப்ரூவலா, அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டை தாண்டி இருக்கனால ஃபுல்லாக கேரளா போலீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இங்க இருக்க மாதிரி இருக்காது. அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொஞ்சம் டிஃபராக இருக்கும்.
இருக்கும். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு லேண்ட் வந்து இப்போ ஒரு பர்சன், இப்போ நானே வந்து ஒரு லேண்ட் நான் வாங்கணும் சார், அது வந்து ஃபார்ம் ஹவுஸாக வாங்கணும், இல்லாட்டி கமர்ஷியலாக நான் வந்து வீடு கட்டி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நான் என்னென்ன ப்ரொசீஜர்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ ரிஸ்க் இருக்கும், எந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா நம்ம மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நான்கு ஐந்து ஆண்டுகளாக அந்த பகுதி முழுவதுமே ஆனைகட்டி, ஆனைகட்டிக்கு அடுத்தது கேரளாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தைந்து முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் எல்லா இடங்களுமே வாரத்துக்கு மூணு நாலு தடவை போயிட்டுருக்கேன். அப்படிங்கிறதுனால அந்த தகவல்கள் அதனால் வந்து மக்களுக்கு இதை வந்து நிச்சயமாக சொல்லணும். நீங்கள் சொன்ன மாதிரி ஊட்டி வந்து ஃபில் ஆயிடுச்சு. ஊட்டியில் வந்து இப்போ வந்து நாங்கள் ஊட்டியில் வந்து முதல் முதலாக நான் போகும்போதுன்னா வேலைக்கு போகும்போது பணிக்காக போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி அன்றைக்கி காற்றாடி கிடையாது, ஃபேன் கிடையாது. இன்றைக்கி ரெஃப்ரிஜிரேட்டர் வந்துருச்சு, ஃபேன் வந்துருச்சு, ஏர் கண்டிஷன் வந்துருச்சு. அப்போ ஊட்டியோட நிலைமை எப்படிப்பட்டதாக மாறிடுச்சுன்னு பாருங்கள். ஸோ டோட்டலி டேமேஜ் பண்ணிட்டாங்க நகர்ப்புறத்தில். ஸோ அதற்கு தள்ளி போனீங்கன்னா நிறைய எஸ்டேட்டுகள் வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து நிறைய இருக்கிறனால எஸ்டேட்டுக்கு இப்போ இடம் இல்லை. இன்னும் தள்ளி போனோம்னா நீங்கள் கோத்தை இது தாண்டி போகணும், கூடலூர் பக்கத்தில் போனால் வேணால் கிடைக்கும் அவங்களுக்கு, அதுவும் ஏ ஏக்கர் கணக்கில். அதனால் ரொம்ப ஒன்று டிஸ்டன்ஸு, ரெண்டாவது பக்கமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ ஆனைகட்டிங்கிறது பெரிய டெஸ்டினேஷன் நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. ஆனைகட்டி ஆனைகட்டியில் தான் நீங்கள் வந்து இந்திய அரசினுடைய சலீம் அலி அலி வந்து பறவைகள் ஆய்வு மையமே இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே தான் அவ்வளோ வெரைட்டி பேர்ட்ஸை பார்க்கலாம். அதனால வந்து சலீம் அலின்னு வந்து அங்கே பறவைகள் ஆய்வு மையமே வச்சுருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இடம் ஆனைகட்டிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஏரியா தான். அது அது ஆனைகட்டினுடைய அந்த பேருந்து நிறுத்தத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு பாலம் இருக்கும். பாலம் தாண்டிங்கன்னா கேரளா ஆனைகட்டி, தமிழ்நாடு கேரளா அவ்வளோதான்.
ஆமாங்க சார்.
ஒரு ஒரு சின்ன ஆறு தான் பிரிக்குது தமிழ்நாட்டையும் கேரளாவையும் பிரிக்குதுன்னு வச்சுக்கலாம். அங்கே வந்து மக்கள் இப்போ இடம் அங்கேயும் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த ஒரு இந்த கோவிட் நைன்டீன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுனுக்கு பிறகு எல்லா மக்களும் அங்கே வந்து அதை பற்றி தெரிய ஆரம்பிச்ச உடனே கிடைக்கிற இடத்துல வாங்கி போட்டாங்க. இப்போ ஆனைகட்டியில் இடம் இல்லை. இன்றைக்கி ஆனைகட்டியில் ஒரு ஏக்கர் வந்து வேணும்னா எண்பது லட்சம் ரூபாய் இன்றைக்கி ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர்.
அது பத்து ஏக்கரா வாங்கினா தான், பத்து ஏக்கரா வாங்கினா. தனியாக வாங்கினா ஒரு கோடி ஒன்றரை கோடி போயிடுச்சு. நான் சொல்கிறது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ஒரு இருபது லட்சம் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இருந்துச்சு. இன்றைக்கி இவ்வளோ ஆயிருக்கு. அப்போ என்ன டிமாண்ட் ஆயிருக்குன்னு பார்த்துக்கணும். ஸோ முழுசும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கி போட்டாங்க. எல்லாம் அங்கே எங்கே போனாலும் நாங்கள் ஒரு காலத்தில் வேலியே இருக்காது. யானைகள் ஆணை கட்டி தான் பேரே, ஆணை கட்டி வைக்கப்பட்ட இடம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோட்டத்தரைன்னு ஒரு இடம். அப்போ கோட்டத்தரை, ஆணை கட்டி, இந்த இடம். அப்புறம் வந்து அகழி அப்படின்னு இருக்குது. ஸோ அகழி, கோட்டத்தரை, ஆணைகட்டி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இது எல்லாமே அரசர்கள் மன்னர்கள் கையாண்ட சொற்கள். ஸோ அப்போ கோட்டை இருந்திருக்க வேண்டும், அது சிறுவாணி ஆற்றினுடைய தரையில் இருக்குது, அல்லது கோட்டை துறையாக இருந்திருக்க வேண்டும். அது கோட்டைத்துறை அப்படிங்கிறத இப்போ கோட்டத்தரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுவாணி ஆற்றினுடைய கோட்டை தரை அங்கே ஒரு பெரிய கோட்டை இருந்திருக்க வேண்டும் அந்த ஊரில். அடுத்தது அகழி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், கோட்டையை சுற்றி அங்கே தான் அகழி இருக்கும். அடுத்த ஒரே அகழின்னு பெயர் வருது. ஆக இது ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். அது அங்கே பவானி ஆறு இருக்குது, சிறுவாணி ஆறு இருக்குது. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு இடங்கள் வச்சுக்கலாம். அங் அங்கே போகும்போது நீங்கள் ஆனைகட்டி போகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி உண்மையிலேயே தான் கணுவாய் தாண்டிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு சில கிலோமீட்டர் போனாலே நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம ரிலாக்ஸ் ஆனதை வந்து நம்ம உணர முடியும் ஒவ்வொருத்தருமே. அதுக்காகவே ஓடி போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
வாரத்துக்கு ரெண்டாயிரம் கார்கள் போகுது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போனாலும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் திரும்பி வர்றாங்க. இந்த உலகத்தை விட்டு வெளியில் போயிருங்கிற மாதிரி போகிறாங்க மக்கள். ஸோ அப்படி போனவங்க வந்து அந்த இடங்களில் வந்து இடங்கள் வாங்க வாங்கும்போது இப்போ கேரளாவில் தான் அதிகமாக வந்து நம்ம இடங்கள் கிடைக்குது. நான் சொன்ன தமிழ்நாடு பார்டருக்குள்ளே இடமெல்லாம் விலை ஏறிடுச்சு, இடம் இல்லை அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலும் ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர்னு ரொம்ப விலையாக போகும். ஸோ எளிமையான மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் வாங்கக்கூடிய சூழல் இங்கே இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே குறிப்பாக இல்லை. ரெண்டாவது ஹாக்கான்னு சொல்லுவாங்க, H A C A, hill area conservative authority, conservation அத்தாரிட்டின்னு பேர் அதுக்கு. மலை பாதுகாப்பு குழுமம்னு ஒன்று இருக்குது, அரசுடைய குழுமம். அது பூரா ஹாக்கானுடைய பட்டியலில் வந்துருச்சு. நீங்கள் கணுவாய் தாண்டி திருவள்ளூர் நகர்லேருந்து நீங்கள் வந்து ஆனைகட்டி தமிழ்நாடு பார்டர் முடிகிற வரைக்கும் எல்லாமே ஹாக்கால தான் இருக்கும். அப்படின்னு என்ன பொருள்னா, ஹில் ஏரியாவுக்கு அவங்க அவங்கள கேட்காம நீங்கள் தொழிற்சாலையெல்லாம் கட்ட முடியாது, அங்கே ஹோட்டல் கட்ட முடியாது. அந்த ஹாக்கா கிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
ஃபுல்லாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் பண்ண முடியும் இல்லைங்களா சார்?
நீங்கள் வாங்கினாலுமே நீங்கள் ஹாக்கால ஒரு இடத்த வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து விவசாயத்துக்கு வாங்கி ஒரு ஷெட்டு போட்டுக்கலாங்க, அது விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், ஒரு வீடு கட்டி வாழ்ந்துக்கலாம். மற்றபடி நீங்கள் ரிசார்ட் மாதிரி கட்டினாலோ நீங்கள் அல்லது வந்து ஹோட்டல் மாதிரி கட்டினாலோ ஒரு இண்டஸ்ட்ரியோ கட்ட முடியாது. ஏன்னா அது மலை சார்ந்த இடங்கிறதுனால அதில் பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. ஸ்கூல் காலேஜஸ் கூட இன்னும் நிறைய பர்மிஷன் கொடுக்குறதில்ல. இப்போ ஊட்டியில் அதனால தான் கெட்டு போச்சு. ஊட்டியில் என்ன சொன்னாங்க, ஏழு மாடிக்கு மேலே கட்டவே கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் கட் கட்டி இன்னைக்கு நெருக்கு அடித்து ஊட்டி மலையை பார்த்தா அது கட்டடத்தில் ஈ மொய்ச்ச மாதிரி இருக்குது அந்த. ஸோ அதனால தான் பிரச்சனை. அதே மாதிரி இங்கே வந்துடக்கூடாதுங்கிறது ஹாக்கா கமிட்டியில் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ அதனால இப்போ அந்த டெஸ்டினேஷன் எப்படிப்பட்டதாயிருச்சுன்னா, மக்களுக்கு முதல்ல ஒரு பீஸ்ஃபுல் வேணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ பண்ணுறாங்க. அது ரிசார்ட்ஸ் நிறைய ஆயிட்டுருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லாமல் கேரளாவிலேயே ரிசார்ட்ஸ் ஆயிருக்கு. ரிசார்ட்ஸ்னால் அங்கே போய் தங்குமிடம், ஒரு நாள் போய் தங்கிட்டு வரலாம், ஃபேமிலியோட போயிட்டு வந்து இருக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ் நடத்தலாம், ஃபெஸ்டிவல்ஸ் நடத்தலாம். இந்த மாதிரி அதிகமான அது நீங்கள் சொன்ன மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறனால கேரளா வந்து டூரிசத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய இடம். அதுனா இப்போ நம்ம மக்கள் அங்கே போய் நிறைய இடத்த வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்ன பர்பஸ்க்காக வாங்குறாங்கன்னா, ஒன்று ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து அப்பாடா வந்து வந்தோம்னா வீக்கெண்டில் ஃபேமிலியோடு வந்து இருந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம், அடுத்த அஞ்சு நாளைக்கு நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகி வந்து ஒரு உற்சாகத்தோடு ஓட முடியும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு தாட்டுக்கு வர்றாங்க. ரெண்டாவது அங்கே விவசாயம் பண்ணுறதுக்கு வாங்குறாங்க. ஒரு மலை பிரதேசத்தில் நம்ம விவசாயம் பண்ணலாம், நல்ல விளையும், காய்கறிகள் விளையும். இப்போ சோலையூர் இதே வந்து ஆனைக்கட்டி தாண்டி பஸ் ஸ்டாப் தாண்டி ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் மேலே போனீங்கன்னா சோலையூர்னு இடம் இருக்குது. ஊட்டியில் என்ன கிளைமேட்டோ அதே கிளைமேட் அங்கே இருக்குது.
ஆமாங்க சார், சோலையனூர் பஸ் ஸ்டாப் கொஞ்சம் தாண்டி உள்ள போனோம்னா
ஆமாம், சோ சோலையூர் சோலையூர் வந்து நம்ம ஊட்டி என்ன கிளைமேட் அதே மாதிரி இருக்கும். ஆனைக்கட்டிக்கு அந்த கிளைமேட்டுக்குமே மாறும். ஏழு கிலோமீட்டர் போகணுன்னா த தலைகீழாக மாறிடும் அந்த இடம்.
லாங்குவேஜே மாறிடுதுங்க சார்.
ஆமாம், அது
ஃபோன் பண்ணாங்கன்னா வேற மாதிரி தாங்க சார் லாங்குவேஜஸ் எல்லாமே வரும்.
ஆமாம். ஸோ மாறிடும். அது கேரளா ஆக்சுவலாக, அது கேரளா தான். மலையாளி மலையாள மக்கள் வந்து வழியாக வசிக்கக்கூடிய இடம் தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப் அந்த இடங்களெல்லாம் ஒரு இடம் வாங்கி போடலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்குறாங்க. இப்போ கே அங்கே சோலையூரில் வந்து ஏலக்காய் வரும், உங்களுக்கு காஃபி விளையுது, தேயிலை விளையுது, அப்படிப்பட்ட மண் அது. கீழே ஆனைகட்டி, ஆனைகட்டிலேருந்து அப்படியே ஃப்ளாட்டாக நீங்கள் கேரளா போனீங்கன்னா அது எங்கே போய் சேருதுன்னா மன்னார்காடு போயிட்டு மன்னார்காடுலேருந்து திரும்ப வந்து பாலக்காடு தான் வந்து சேருது. அது பாலக்காடு மாவட்டம் தான்.
ஓகே சார்.
இப்போ ஆனைகட்டி பக்கத்தில் இருக்க கேரளாங்கிறது பாலக்காடு மாவட்டம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விவசாயத்துக்காகவும் போய் தங்குறதுக்காகவும் நமக்குன்னு ஒரு இடம் இருக்கணுங்கிறதுக்காகவும், ரெண்டாவது விலை வந்து தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபாய்க்கு நல்ல தோட்டத்தை இந்த இப்படிப்பட்ட மண் தண்ணி உள்ள இடத்த நம்ம க கற்பனை கூட பண்ண முடியாது. அதனால் அங்கே கிடைக்குது. ஸோ அங்கே மழை பொ பொழிவும் இருக்கிற காரணத்தினால ஆறுகள் த ஆற்று பாசனத்தில் அங்கே தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் மாதிரி நம்ம வந்து இங்கே குட்டையிலே ஏரியிலே தண்ணி கை வைக்கக்கூடாது. ஆனால் அங்கே வந்து அரசாங்கம் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, பக்கத்தில் ஆறு இருந்ததுன்னா ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துக்கணும்னு சொல்லுது. ஸோ நமக்கு த தனியாக போர் போட வேண்டியதில்லை, கிணறு வெட்ட வேண்டியதில்லை, ஆற்று பாசனம் நம்ம கொடுத்துட்றாங்க. மின்சாரம் நீங்கள் வந்து ஒரு இரண்டு ஏக்கர் நம்ம நினைக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட ஏக்கருக்கு குறைவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு மின்சாரம் இலவசம் அரசாங்கம் தருது. ஸோ ஃப்ரீ கரண்ட்டு, ஃப்ரீ தண்ணி, வேறு என்ன, உழைச்சா போதும். உழைச்சி நீங்கள் வந்து விவசாயம் பண்ணால் போதுமானது. அதுவே நமக்கு வருவாயை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடமா இருக்குது.
அப்போ நீங்க அங்க லேண்ட் வாங்கினா பெஸ்ட்டுன்னு தான் சொல்றீங்க இல்லைங்களா sir?
Hundred percent best, hundred percent best. அது எப்படின்னா நீங்கள் அதை இந்த இந்த பர்ப
என்னென்ன பார்த்து வாங்கணும் சார்? இப்போ வந்து நான் வாங்குறேன் அப்படின்னா, இல்லை இப்போ நார்மலாக ஒரு வீடு கட்டுறதுக்கு வாங்குறோம், ஒரு லேண்ட் வாங்கினா ஒரு டிடிசிபி அப்ரூவல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக நம்ம பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நிறைய விஷயங்கள் வந்து செக் பண்ணி தான் வாங்குவோம். அந்த மாதிரி அங்கே வாங்கும்போது ஏன்னா நமக்கு குறிப்பிட்ட சரௌண்டிங் எங்கே இருக்கும்போது அந்த மாதிரி he hills area அப்படிங்கும்போது அங்கே கொஞ்சம் டிஃபராக இருக்கும் இல்லைங்களா? அங்கே என்னென்ன ப்ரூஃப் வந்து நம்ம செக் பண்ணி வாங்குறது வந்து நாளைக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது.
நிச்சயம் நிச்சயம். ஆமாம், இங்கே நீங்கள் வந்து ஒரு வில்லங்கம் பார்த்தா போதும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வாங்கும்போது ஒரு ஈஸியாக எடுத்து பார்த்தோம்னா என்னென்ன இது வரைக்கும் இருக்கும், டிஸ்பியூட் எதாவது இருக்கான்னு தெரிஞ்சிடும், அவ்வளோதான். ஆனால் அங்கே வந்து பார்க்க வேண்டியது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது மலைப்பகுதிகள் முழுவதுமே பழங்குடி மக்களுடைய இடம்தான். பேசிக்காக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே பழங்குடிகள் தான், அவங்க தான் வாழ்ந்த இடம் அது. அவர்கள் பிற்காலத்தில் வந்து விற்றது தான் இப்போ அங்கே தனியார்கள். தனியாருக்குன்னு அங்கே இடமே கிடையாது, அனைத்துமே பழங்குடி இடம் தான், ட்ரைபல் லேண்டு தான். ட்ரைபல் லேண்டு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அதே அவங்க அடுத்தவங்களை கைமாற்றி விட்டால் தான் அதுவும் ஜீரோ வேல்யூன்னு வரும். எடுத்தோடனே வந்துட்டு நீங்கள் பழங்குடி மக்கள் வாங்கிட்டீங்கன்னா அதை விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது, பயன்படுத்திக்கலாம். ஸோ அது தெரியாமல் போய் பழங்குடி மக்கள் இடத்த காசு கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வாங்கிட்டோம்னா அதை விற்க முடியாது, நம்ம நம்ம பேருக்கு மாற்ற முடியாது, ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டரே பண்ண மாட்டாங்க. ஸோ அது பழங்குடியிலிருந்து மாற்றி வந்து அது பட்டா மாறணும். அந்த ப பட்டாவை நான் அது வந்து பட்டா மாறுவதற்கு பல காலம் ஆகுது, நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ பழங்குடி இடமானு முதல்ல பார்த்துக்கணும். பழங்குடி இடத்தை வந்து நேரடியாக நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கு ப்ரொசீஜர் இதில் என்னென்ன கேட்டுக்கிட்டு இந்த இடம் வந்து பழங்குடியிலேருந்து வந்துருச்சா, அவங்க அடுத்தவங்களுக்கு கை மாற்றி கொடுத்துட்டாங்களா பார்த்து தான் வாங்கணும் ஒன்று. இரண்டாவது ஹாக்கான்னு சொன்னேன் நான். இப்போ ஆனைகட்டி வரைக்கும் வந்து ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி இருக்கு இல்லைங்களா, அவங்க மலை பாதுகாப்பு அதில் இருந்தாலும் அதை பார்த்து எல்லாமே அதில் தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பர்பஸ், நம்ம விவசாயம் தானே பண்ண போகிறோம் அப்படின்னா தைரியமாக வாங்கிக்கலாம். இல்லை அங்கே போயிட்டு நான் வந்து ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் கட்ட போகிறேன் அப்படிலாம் கட்டுறேன்னா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ப்ராப்பர் நீ ஹாக்காலேருந்து வெளியில் வந்து தான். அது ஹாக்காங்கிறது என்னென்னா ஒரு கமிட்டி மட்டும் இல்லை, அங்கே ஃபா வனத்துறை, அப்புறம் தமிழ்நாடு அரசுடைய துறை, அப்புறம் வருவாய்த்துறை, இந்த மாதிரி நான்கு ஐந்து துறைகள் சேர்ந்தது தான் வந்து அதுக்கு எல்லாத்துட்டையும் நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கினா தான் ஹாக்காலேருந்து வெளியே வர முடியும். ஸோ அது அந்த ஒரு ஃபார்மாலிட்டி இருக்குது. ட்ரைபல் லேண்டு பார்க்கக்கூடாது. அடுத்து அடுத்து வந்து வனத்துறை இடத்தையும் வாங்கிடக்கூடாது. இப்போ வனத்துறை வந்து வனத்தை ஒட்டி இடம் இருக்கும், நம்ம போய் நம்ம காமிச்சு விற்றுட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கு வந்து என்ஓசி வந்து வனத்துறை கொடுக்கணும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அந்த இடத்த வாங்க முடியும். ஸோ இந்த மூன்று மிக முக்கியமானது. அடுத்தது நீங்கள் இப்போ அங்கே கேரளா பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சரியான டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அதை பதிவு பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு எழுத்து ஒரு பேர் த தவறாக வந்துட்டால் கூட திருத்திட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே மாதிரி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இங்கே முறைகேடுகள் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஆன்லைன் வந்துருச்சு. ஆனால் அங்கே அதெல்லாம் இல்லை. நீங்கள் ஆன்லைனே இல்லைனாலும் கூட ஒவ்வொரு எழுத்தையும் அவங்க வந்து பார்த்து தான் வந்து பதிவே பண்ணுவாங்க. அதே போல் அங்கே இங்கே இருக்க மாதிரி வந்து லஞ்ச லாவண்யம் அப்படிங்கிறதுலாம் அங்கே கிடையாது. ஸ்ட்ரிக்ட் ஒர்க்குன்னா ஒர்க்காக இருப்பாங்க. ஸோ அது ஒன்று. அப்போது நம்ம பார்க்க வேண்டியது மிக முக்கியமாக இதுதான், இப்படிப்பட்ட லேண்டு பார்த்து வாங்கணும். ஸோ அங்கே வாங்குகிற பர்பஸ் வந்து இதுதான். ஒன்று டூரிசம், அங்கே போய் நம்ம நிம்மதியாக இருக்கணும். ரெண்டாவது சின்னதாக ஏதாவது ஒரு ஒரு பேயிங் கெஸ்ட் மாதிரி நம்ம பண்ணலாம். அங்கே போய் ஒரு ஹோம் ஸ்டே மாதிரி இப்போ உருவாக்கலாம். நம்மளே சின்ன இடத்த வாங்கி போட்டு ஒரு இடத்துல விவசாயம் பண்ணிவிட்டு ரெண்டு க இப்போ கண்டெய்னர் ஹவுஸ் எல்லாம் கூட கொண்டு வந்து போட்டுறாங்க. கொண்டு வந்து போட்டு வாரத்தில் வந்து ஐயா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து வாங்கிக்கிறாங்க. நான் ஒரு ஃபேமிலி வந்து தங்கிட்டு டூ டேஸ் இருந்துட்டு போகிறாங்க. ஸோ ரெண்டு நாளைக்கு பத்தாயிரரூவா அந்த மாதிரி வருவாய் பார்க்கக்கூடிய நிறையா ஹோம் ஸ்டேக்களும் அங்கே வந்துருச்சு நிறையா. ஸோ இந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸாக பண்ணணும். அப்புறம் விவசாயம் மெயினாக விவசாயத்தை நோக்கி பண்ணக்கூடியது ஃப்யூச்சர் பண்ணணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். அங்கே ஒரு அழகான வீடு கட்டி ஒரு கவிதை மாதிரி வாழணும்னு நினச்சா வாழலாம். பவானி ஆறு, சிறுவாணி ஆறு, அது இருக்க இருக்க பாயக்கூடிய இடம், நல்ல விளைச்சலான இடம். நம்ம போய் அந்த அழகை கெடுக்காமல், அந்த சூழலை வந்து கெடுக்காமல் நம்ம வாங்கி அதை அனுபவித்துக் கொண்டால் அது அந்த அந்த மாநிலத்துக்கு நல்லது, நமக்கு நல்லது. இந்த கான்செப்டில் அங்கே வந்து இடம் வாங்கினீங்கன்னா யானை இருக்குது, மான் இருக்குது, மான் பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் கரடி நான் பார்த்துருக்கேன், ஒரு தடவை ஆனைகட்டி போகிற வழியிலே பார்த்துருக்கேன்.
ஜூக்கே போகாம ஜூல இருக்க எல்லா விலங்குமே
ஆமாம்,
பறவைகள் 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 நல்ல ஆம்பியன்ஸ் இருக்கும், நல்ல ஆறுகள் ஓடக்கூடிய இடம் கேரளாக்குள்ளே இடங்கள் இருக்குது.
ஃப்ரீயா பாத்துக்கலாமா சார்?
குறைந்த வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து லட்சம் ரூபாய் ஒரு ஏக்கர், நான் சொல்கிறது ஒரு ஏக்கர் பதினைஞ்சு லட்சத்துலேருந்து ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் அங்கே இடங்கள் இருக்குது.
ஒரு ஏக்கரே பதினஞ்சு லட்சம்.
பதினஞ்சு மினிமம்.
ஒரு ஏக்கருங்கிறது நூறு சென்ட் இல்லைங்களா சார்?
ஆனால் பதினஞ்சு லட்சங்கிறது ரொம்ப ரேரு. அது ரொம்ப நான் என்ன சொன்னால் அது ஆஃப் ரோடாக இருக்கும், ரோடு சரி இருக்காது. ஸோ நம்ம வந்து
ஸ்டார்டிங் பிரைஸ் ஃபிஃப்டீன் லேக்ல இருந்து இருக்கு இல்லைங்களா?
நான் அதை வந்து நம்ம ஒரு ஒரு நல்ல ரோடு கண்டிஷனோட நல்ல இடமா வாங்கினா முப்பது லட்ச ரூபா மினிமம். ஒரு ஏக்கர் முப்பது லட்ச ரூபா இருந்து ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் தோப்புகளே இருக்குது. ஆறு பாயக்கூடிய தோப்புகள் இருக்குது, வாங்கலாம். ஒரு சென்ட்டு வந்து மெயின் ரோட்லேயே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட்டும் இருக்குது அங்கேயே. ஸோ அது எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரே ரேஞ்சுக்கு இருக்குது. நமக்கு முப்பது லட்ச ரூபா இல்லை அரை ஏக்கர் வேணும், ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா இல்லை இருபது லட்ச ரூபா போட்டால் ஒரு அரை ஏக்கர் வாங்கக்கூடிய இடம் இருக்குது. வாங்கி அழகாக நம்ம குட்டியாக வேலியை போட்டுட்டு அனிமல்ஸுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல், மக்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல், இயற்கைக்கு கெடுக்காமல் நல்லபடியாக வாழணும்னா வாங்கலாமா.
Thank you sir, thank you so much sir.
தேங்க்யூம்மா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சார்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். ஏன்னா எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து லேண்டில் தான் மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். அப்படி லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வந்து கரெக்டான பிளேஸில் பண்ணுறோமா, அது கரெக்டாக பண்ணுறோமா, நாளைக்கு நம்ம ஃபியூச்சரில் வந்து அதுக்கு பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு டவுட் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் அந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், அந்த மாதிரி பிளேஸில் போய் இருக்கணும், எனக்கு அங்கே லேண்ட் வாங்கணும்னு ரொம்ப ஆசை, நான் ஒரு இயற்கை காதலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பீங்க. பைக் ரைட்லாம் போகிறவங்க உண்மையாலுமே இயற்கை காதலர் தாங்க. ஏன்னா எல்லா ஒரு இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. நீங்கள் இன்னைக்கு நம்ம வீடியோவும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மேலும் வந்து ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது, இந்த மாதிரி பிளேஸ்ல வாங்கினா எப்படி இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம காண்டாக்ட் நம்பரும் இருக்கு. நீங்க மெசேஜ் பண்றதா இருந்தாலும் மெசேஜ் பண்ணலாம். நீங்க காண்டாக்ட் பண்ணி டேரக்டா நம்ம மிஸ்டர் விஸ்வ விஸ்வநாத் சார் கிட்டயும் நீங்க பேசலாம். நாளைக்கும் இதே மாதிரி சிறந்த ஒரு தலைப்புடன் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜய் மகாலட்சுமி. Bye bye.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.